மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அதிசார குரு பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையிலே ஒரு மனுஷனுக்கு நல்ல நேரம் வரலாம், ஆனால் இவ்வளோ நல்ல நேரம் வரக்கூடாது. காரணம் என்ன தெரியுமா? உங்களுக்கு ஏழு பத்துக்குடைய குரு பகவான் ரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார், தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். தனஸ்தானம் என்பது என்ன? பணம், காசு, பணம், துட்டு, மணி மணி கொட்டப்பட்டுச்சு நைட்டில் எல்லாம். உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது பண வரவு ஏற்படுகிறது. என்ன சார், அதே இருபத்தெட்டாயிரம் ரூபா சம்பளம், அதே தான் இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாம் போக இருபத்தஞ்சாயிரம் ரூபா தரப்போகிறான். என்ன பெரிய பெரிய காசு பணம் மணி வரப்போகுது சார்? நீங்கள் ரொம்ப நாள் முன்னாடி இழந்த பணம்லாம் திரும்பி வரும். நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் இப்போ எல்லார் லைஃப்லையும் ஈ காமனாக ஒரு கொஸ்டின் சார். உங்க நீங்கள் பணத்தை யாரையாவது ஒருத்தர் ஏமாந்துடுறாங்க, அல்லது யாராவது ஒருத்தர் பணத்தை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அப்போ அந்த பிரச்சனைகள்லாம் தெரியாய் உங்களை ஏமாத்தினவன் எப்படியாவது உங்கள்கிட்ட வந்து அவனே பணத்தை திருப்பி கொடுக்குற அதிசயம்லாம் ஏற்படும். அதே மாதிரி பண வர பண விஷயம் திருப்பி கிடைக்கிற மாதிரியே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பொன்னான விஷயமாக இந்த ரெண்டாம் இடம் என்பது படிப்பு, ரெண்டாம் இடம் என்பது குடும்பம், ரெண்டாம் இடம் என்பது போனது பத்து கூடவே உச்சம் பெறுகிறான். அப்போ என்ன ஆகும்? தொழில் வாசல் ஃபுல்லாக கடங்காரன் சார், வரிசையாக கடங்காரன். இப்போ என்ன பண்ணலாம்? வரிசையாக நம்ம எல்லாம் சொல்லலாம், ஏய் இங்கே பாரு, எல்லாம் ஓடிப்போம், போயிட்டு சாயந்தரமாக ஆறு மணிக்கு வா, இப்போ தான் கடையை திறந்துருக்கேன், சாயந்தரம் வந்தவொடனே உங்களுக்கு எல்லாத்தையும் கலெக்ஷன் தந்துடுறேன், ஓடி போயிரு, அவ்வளோதான். அது என்ன தைரியம் சொல்லுங்கள்? கடை அந்த ஆறு மணிக்குள்ளே அவன் சொன்னதை திருப்பி செய்யணும். இல்லைன்னா காலையிலே நீங்கள் இவ்வளோ சீனாக பேசிட்டீங்க, இப்போ ஆறு மணிக்கு வந்து அவன் பேசுவான், அப்போது கரெக்டாக கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க. அப்போது அந்த தைரியம் யார் தருது? இந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும்போது எப்படியாவது ஓடிடு ராஜா, சாயந்தரம் வந்துடுவாங்கடா, நாலு பேருக்கு கொடுக்கணும். அப்போது நான்கா ரெண்டாம் இடத்திலே உச்சம் பெறுவது. ஒரு காலத்தில் நல்லா யோசிச்சு பாருங்க, நமக்குன்னு ஒரு டார்கெட்டே இல்லாமல் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை வாங்கணும் இதை வாங்கணும்னு டார்கெட் இருந்தது. இப்போது எதுவும் வாங்குவானா அவனுக்கு கிடைக்கணும் இவனுக்கு கிடைக்கணும்னு டார்கெட் மாறி போச்சு. நம்ம எதுக்கு வாழ்கிறோம் தெரியுமா? இவனுக்கு கிடைக்கிறதுக்கு, அவனுக்கு கிடைக்கிறதுக்கு, அவனுக்கு கிடைக்கிறதுக்கு, இப்படி ஆகிட்டோம் நம்ம. நீங்கள்லாம் யாருடா, நான் வாழ்கிறதே உங்களுக்காக வாழ்கிற மாதிரியே இருக்கு. நிஜமா இந்த பேங்க்காரனுக்காக வாழ்கிறோம், அந்த பேங்க்காரனுக்கு தான் உயிர் வாழ்கிறதே அவனுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டோம். மெல்ல மெல்ல இந்த இஎம்ஐ என்னும் ஒரு பாம்பு நம்மளை விழுங்கி விட்டது பாருங்களேன், மெல்ல மெல்ல. அப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய தனஸ்தானத்திலே இந்த குரு பகவான் வரும் பொழுது ரெண்டாம் இடம் என்பது பிச்சுக்கிட்டு ஓடும். சில பசங்கள்லாம் படிக்காத பசங்க கூட, என்னப்பா ராஜா நீயா நூறு மார்க் எடுத்த, நம்பவே முடியலையா அப்படி. அது அது என்னமோ அந்த மிதுனராசிக்காரர்களுக்கு சாதாரண பாட்டம் லெவல் பா லாஸ்ட் பெஞ்சு பசங்க கூட இந்த நேரம் பிச்சுக்கிட்டு பிடிப்பாங்க. இந்த அக்டோபர் எட்டுலேருந்து இந்த நவம்பர் செகண்ட் வீக் வரைக்கும் சூப்பராக படிப்பாங்க. காரணம், ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார்.